பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் ஒன்று முடிய போகிறதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது எந்த தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு எந்த சீரியல் அப்படிங்கிறதையும் கூடவே சீரியல் நடிகை நிமேசிகா புதுசாக ஒரு சீரியல் நடிக்கிறப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் காலை பதினோரு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தான் மீனா. இந்த சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடிகை இந்து சௌத்ரி அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலில் விக்னேஷ், சோனியா போஸ், ஸ்ரீனிவாசகுமார், அபிஷேக் சங்கர் என பல நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியல் தொடங்கப்பட்டு ஒரு வருஷம் ஆன நிலையில் கடந்த ஒரு சில மாதங்களாகவே இந்த சீரியலுக்கு T R P one point zero five rating தான் வாங்கியிருக்குது. அதாவது சின்னத்திரையில் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியலே மிகவும் குறைவான டிஆர்பி வாங்கின சீரியல் தான் அது இந்த மீனா சீரியல் தான். இதனால் சேனல் தரப்பில் மீனா சீரியலை முடிச்சிடலான்னு முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகுள்ளது. அதாவது மீனா சீரியலுக்கான கிளைமேக்ஸ் ஷூட்டிங்லாம் எடுத்துட்டாங்களாம். இன்னும் ஒரு சில வாரங்களில் மீனா சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற தகவல் வெளியாகியுள்ளது. நீங்கள் மீனா சீரியலை விரும்பி பார்ப்பீங்களா? இந்த சீரியல் முடியதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான கண்ணான கண்ணே சீரியலில் மீரா கதாபாத்திரத்தில் நடித்தது மூலம் ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானவர் தான் நடிகை நிமேசிகா ராதாகிருஷ்ணன். இவங்க ஆரம்பத்தில் விஜயாவாக இருந்து பின் கடைக்குட்டி சிங்கம் என்ற சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு கண்ணான கண்ணே சீரியல் நடித்தது மூலம் ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானாங்க. இவங்களுக்குண்டு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தற்சமயக்கும் நடிகை நிமேசிகா புனிதா அப்படிங்கிற சீரியல் நடிக்க கமிட்டாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. புனிதா சீரியலானது அம்மா மகள் வளர்ப்பு பாசத்தை மையமாக வைத்து கதை எடுக்கப்பட்டிருக்கும் மாதிரி தான் அந்த சீரியலுடைய ப்ரொமோ பார்த்தாவே தெரியுது. தற்சமயம் இந்த சீரியலுடைய ப்ரொமோ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. தற்சமயம் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் இனியா, மலர், சுந்தரி போன்ற சீரியல் நிறைவடைய உள்ள நிலையில் தற்சமயம் புனிதா சீரியலுக்கான ப்ரொமோவும் வெளியாகிருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த சீரியல் தொடங்கும் தேதி நேரம் குறித்த தகவல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல தொலைக்காட்சியில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சில ரியாலிட்டி ஷோ வர இருக்கனால ஞாயிற்றுக்கிழமை டெலிகாஸ்ட் ஆகி வந்த அனாமிக சீரியலானது இனிமேல் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து முப்பது மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அதே மாதிரி திங்கள் முதல் சனி வரை மாலை ஆறு முப்பது மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகி வந்த சீரியல் தான் ராமாயணம். இந்த சீரியலானது மறு ஒளிபரப்பாக இனிமேல் திங்கள் முதல் சனி வரை காலை ஒன்பது மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும், கூடவே திங்கள் முதல் சனி வரை இரவு ஒன்பது மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகி வந்த சிங்கப்பெண்ணே சீரியலானது மறு ஒளிபரப்பாக காலை பத்து மணிக்கு திங்கள் முதல் சனி வரை டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சீரியல் நேரம் மாற்றத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களையும் எங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இங்கே ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் நியூஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.